மனோ சாரோட ஒய்ஃப் பேசுகிறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நடந்தது என்னன்னு சொல்லிட்டேன். என்கிட்ட ஆதாரம் இல்லாதனால நான் பேசலை. இப்போ ஆதாரத்தோடு வந்திருக்கேன். என் பசங்க வந்துட்டு அவங்கள அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக எடுத்துக்கிட்டு எவ்வளோ நீங்கள் அசையம் பண்ணணுமோ பண்ணிட்டீங்க. ஆனால் என் பசங்களை வந்து அவங்களே அடிச்சிட்டாங்க. அதை நீங்கள் உண்மை என்னன்னு இந்த வீடியோவில் இருக்க பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது என்கிட்ட வீடியோஸும், அதையும் நான் வைக்கிறேன். உங்கள் எல்லாரும் கும்பிடுறேன். உண்மையை மட்டும் பேசுங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ போட்டாங்க வீடியோவில் சொல்லிட்டு இஷ்டத்துக்கு என் ஹஸ்பண்ட் பேராகட்டும், என் பசங்களாகட்டும், எங்கள் ஃபேமிலினாகட்டும் எவ்வளோ மன வளர்ச்சி கொடுக்கணுமோ கொடுத்துட்டீங்க. மன்னிச்சிடுங்க ஏதாவது தப்பாக பேசினா. உண்மையை பாருங்க, உண்மையை பார்த்துட்டு நீங்கள் என்ன சொல்லுங்க. போலீஸ் வந்துட்டாங்க. போலீஸ்காரங்க வந்த உடனே பசங்கள்லாம் ஓடிட்டாங்க. ஒரு ரெண்டு பசங்களை மட்டும் பிடிச்சிட்டோம். அந்த அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, சின்ன பசங்க வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானே என் பசங்க கிட்ட வந்து மன்னிச்சிடுங்கடா, பசங்க சின்ன பசங்க வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் காலையில கூட்டு வந்து மன்னிப்பில் கேட்க வைக்கிறோம் என்னென்னமோ சொல்லிட்டாங்க. எதுவுமே எங்க கிட்ட வந்து யாரும் ஒரு விசாரணை பண்ணல, எந்த மன்னிப்பு கேட்கல, எதுவுமே பண்ணல. இஷ்டத்துக்கு போட்டு டிவியில போட்டு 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 இது பண்ணிட்டாங்க. என் வீட்டுல வேலை செய்யற பசங்களை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட்டி போட்டு ஜெயில போட்டாங்க. என் ரெண்டு பசங்க எங்கே இருக்காங்கன்னு உண்மையே தெரிய மாட்டேது. அவங்க ரொம்ப மன வளர்ச்சியில இருக்காங்க. அவங்க என் கண்ணு முன்னாடி வரலைன்னா என்னால் தாங்க முடியாது. எங்களுக்கு நியாயம் பண்ணுங்க. பெரிய பெரிய கல்லெல்லாம் கையில வச்சுக்கிட்டாங்க. பெரிய பெரிய கல்லெல்லாம் இது என்ன அடிச்சுட்டாங்க. ஒரு வயசுக்கு மரியாதை இல்லாம என்ன போட்டு அடிச்சுட்டாங்க, என்ன போட்டு அடிச்சுட்டாங்க, பசங்களை போட்டு அடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் என் பையன் அந்த பசங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஒரு அடி அடிச்சுட்டாங்க, அதுக்கு காட்டிட்டாங்க. ஆனா என்ன அடிச்சது, என் பசங்களை அடிச்சது, அவங்க செஞ்சது எதுவுமே காட்டல. காட்டுங்க, இப்போ காட்டுங்க ப்ளீஸ், கையெடுத்து கும்பிடுறேன்.
அந்த சிசிடிவில வந்துட்டு என் ஹஸ்பண்டும் எங்க ஹஸ்பண்டோட அண்ணன் எங்க மாமா அவர் வந்து ரெண்டு பேருமே அந்த பசங்களை பிடிச்சி என்னடா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு இருக்கும் போதே வந்துட்டு ஆன் the spot வரிசையா பைக்ல வந்து 3 பசங்க 2 பசங்க 2 பசங்க அப்படியே மாத்தி மாத்தி எல்லாருமே வந்து வந்துகிட்டே இருந்தாங்க. சோ வந்து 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 மாறி மாறி எல்லாருக்குமே அந்த இடத்துல கல் எங்க இருக்கு ஏது இருக்குன்னு ஒண்ணுமே அவங்க வந்துட்டு எப்படிதான் எடுத்து அடிச்சாங்கன்னே தெரியலங்க. அதுவும் இந்த ஏரியா பசங்க கூட கிடையாது, அவங்க எல்லாம் வேற ஏரியா பசங்க. அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல கல்லெல்லாம் எப்படி இருக்கேன்னு தெரியல சார். இதெல்லாம் வந்து நோக்கத்தோட பண்ண மாதிரி தான் வந்து எங்களுக்கு தோணுது. இதுல வந்து பின்னாடி ஏதோ பெரிய குற்றம் இருக்கு. எங்க மாமனார் பேரும் சரி, என்னோட வீட்டுக்கார பேரும் சரி, எங்க வீட்டுக்காரோட அண்ணனோட பேரும் சரி, இதை மொத்தமும் வந்து ஸ்பாயில் பண்றதுக்காகவே வந்து இது வந்து நடத்துற மாதிரி எங்களுக்கு தோணுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.